சரி, அனைத்தும் அகற்றி விட்டீர்கள். இனிமேல் உங்களுக்கு இங்கு வேலை இல்லை, நீங்க போகலாம் போங்க.
ஆகட்டும் சுவாமி.
அரிச்சந்திரனில் நான் எனக்கு தானே சொந்தம், இந்த நகரம் எனக்கு தானே சொந்தம்.
சுவாமி, ஆமா, உங்களுக்கு தான் சொந்தம்.
அது மட்டும் கிடையாது, இன்னொரு முக்கியமான விஷயம். ஒரு நேரத்தை வந்து நான் உன்னிடம் எவ்வளவு பொன் கேட்டேன், உண்டோ இல்லையோ சொல்லு அரிச்சந்திரா.
உண்டோ இல்லையா சொல்லுவா, உண்டோ சொல்லுவா,
உண்டோ இல்லையோ சொல்லு அரிச்சந்திரா, உண்டோ இல்லையோ சொல்லு,
இல்லையா சொல்லுவா, உண்டோ இல்லையா சொல்லுவா, உண்டோ இல்லையா சொல்லுவா, ஹரிச்சந்திர உண்டோ இல்லையா சொல்லுவா, உண்டோ இல்லையா சொல்லுவா.
உண்டோ இல்லையோ சொல்லு.
சுவாமி, ஆதி சிவன் சாட்சியே,
ஏய்
ஆதி சிவன் சாட்சியே, ஆதி சாட்சியே,
சிவன் சாட்சியே, வேறேதும் இல்லை
சூட்டியே, ஆதி சாட்சியே,
சிவன் சாட்சியே சாட்சியே சாட்சியே,
சூட்டியே, ஆதி சிவன் சாட்சியே,
மாராஜந்தன் சத்தியமே,
மகாராஜன் சத்தியமே,
மாராஜந்தன் சத்தியமே, மாதவ பொருள் நித்தியமே,
மகாராஜன் சத்தியமே, சத்தியமே.
சத்தியமே சத்தியமே சத்தியமே.
நாரதா, அது மட்டும் கிடையாது. நாரதன் கதை முடிந்து விட்டு இனிமேல் தான் உங்களுக்கு கதை ஆர்வமாகிவிட்டது. அந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு எவ்வளவு பொன் கேட்டிருக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஒரு வட்டப்பாறை, வட்டப்பாறை மதம் கொண்ட மத யானை, மதம் கொண்ட யானை மீது பலம் கொண்ட வாலிகன், அவனை கடத்தி ஒரு பொற்கவுண்டு, அந்த கவுண்டுக்குள்ளே மாணிக்கல் வைத்து அவனை பலம் உள்ளவனை வீசி எறிந்தால் எவ்வளவு உயரம் சென்று கீழே விழுந்து எவ்வளவு உயரம் போகிறதோ அவ்வளவு பொன் வேண்டும் என்று கருத்து. ஆனால் இப்போது கேட்கிறேன், அது எப்போது கொண்டு போகிறாய்?
சுவாமி, அதைதான் அப்பொழுதே தங்களுக்கென்று கஜானாவில் வைத்து விட்டேன். அரண்மனையில் இருக்கிறது, எடுத்துக் கொள்ளுங்கள்.
ஹரிச்சந்திரா, இந்த நாட்டு எனக்கு ஒப்படைக்கும் போது உங்களுக்கு சேர வேண்டிய பொன் போக இந்த நாடு எனக்கு சொந்தம் என்று நீ சொல்லவில்லை. அப்படி என்றால் நான் கேட்ட பொன் எங்கே? எங்கே?
கடலெல்லாம் வற்றினாலும், கடலெல்லாம் வற்றினாலும், கல் மாறி போய்திட்டாலும், மலையெல்லாம் தகர்ந்திட்டாலும், மரம் செடி கொடிகள் எல்லாம் அழிந்திட்டாலும்,
ஆ ஆ ஆ
பணவெனும் தரமம் தீண்டி படமெடுத்தருவம் தீண்டி பாதனில் விழுந்திட்டாலும் திடமுடனே தராவால் பொய் உரை திறவாதையா. சுவாமி,
ம்
பொய்யுரை என்பது என்னிடத்தில் வராது சுவாமி.
அதனால் எப்போது கொடுக்க போகிறாய்?
சுவாமி, ஆகையால் அரட்டில் ஆகையால் அரட்டில் அரும்பொன்னை கொடனாயில் பாகமாய் பலதாரத்தை புரிந்த துரோகி நான் ஆவேனையா. சுவாமி,
தவணை என்பது ஒன்று இருக்கிறது, அப்படித்தானே?
சுவாமி சுவாமி, அதாவது நீங்கள் கேட்ட பொண்ணை நாங்கள் விளக்கமாக தருகிறோம்.
உண்மைதான்.
இல்லை என்று சொல்லவே மாட்டோம். ஏனென்றால் இல்லை என்று சொல்லும் பரமலையே என் கணவர் பிறக்கவே இல்லை.
அதனால் தான் கேட்க இப்போது ஒரு பொய் சொல்லிவிடு என்று.
ஆகையாலே சொல்ல முடியாது சுவாமி. அதாவது தவணை இருக்கிறது, அரச கெடு என்று சொல்வார்கள்.
தவணை
அப்படி நாற்பத்தி எட்டு நாள் தவணை கொடுத்தால் விரைவிலே அந்த பொண்ணை தருகிறோம்.
ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள அந்த பொண்ணை கொடுத்து விட வேண்டும், புரிகிறதா? அது மட்டும் கிடையாது.
யாருன்னா ஒருத்தர் சொல்லு வக்கீல் மேல.
அதுவரை எங்கு தெரியுமா இருக்கணும் நீங்கள்?
நாங்கள் எங்கே இருக்க வேண்டும்?
சரைவ நதிக்கரை ஓரம். நான் யாரை ஒருவர் அனுப்புகிறேனோ அவரை மறக்காமல் பொண்ணை கொடுத்து அனுப்ப வேண்டும்.
அப்படியா?
சரி, போவதான் போகிறாய், என்னை பற்றி பெருமையாக பாடிவிட்டு போ.
அப்படியா?
ம்.
போய் வருவோம், போய் வருவோம்.
போய் வருவோம்,
போய் வருவோம்,
போய் வருவோம்,
போய் வருவோம்.
புண்ணியமிக்கவரே கண்ணியமாய் நாங்கள் போய் வருவோம்,
போய் என்ன
அவன் தான் எதையா அப்புறம் டொக்கு டொக்கு டொக்குன்னு வச்சுக்கிறீங்க.
போய் வரான் கோயில்
ஞான டேய், நீங்க தான் போகணும், அப்படியே போக திரும்பி எதற்கா இங்கு வர வேண்டும்?
அப்படியே போகணும்ல, இது யாரும் வரீங்க?
டேய், திரும்பி இந்த பக்கமே திரும்ப கூடாது, இந்த ஞாபகமே உங்களுக்கு வரக்கூடாது. அப்படியே போங்க, பாடிங்க போங்க. வர்றான்.
போய் வருவோம், போய் வருவோம்.
போய் வருவோம், போய் வருவோம்.
சுவாமி,
ஆ
நாற்பத்தி எட்டு நாள் தவணை கேட்டோம்.
ஆமா.
ஆனால் தருகிறேன் என்று சொல்லிவிட்டாய்.
ஆ ஆ
உங்கள் வார்த்தைக்கு
மறுப்பு என்பது ஏன் கிடையாது.
கிடையாது. அது மட்டும் அல்ல, ஏனென்றால் எப்படி தர முடியும் இவங்களால் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய்.
ஆ ஆ ஆ ஆ
நீ யாராவது அனுப்புங்கள்.
நான் தான்
அப்படி வந்துவிட்டால் முனிவர் வந்தார், பொண்ணை தர வேண்டும் கேட்டால் விரைவிலே தருகிறோம்.
ஆ நான் யாரை ஒருவர் அனுப்புகிறேன் தவறாமல் அவரிடம் கொடுத்து அனுப்ப வேண்டும்.
நீங்கள் சொன்ன வார்த்தை எப்போதும் மறக்கவே மாட்டோம்.
சொன்னதை மறக்க
சொன்னதை நடக்கவில்லை. பொன்னியே சிகாமணியே போய் வருவோம் நாங்களே.
ஆ
சத்திர குலத்தில் உத்தமா உத்தாதோ சத்திய குலத்தில் உத்தமா சத்திர குலத்தில் உத்தமா உத்தாதோ போற்றி எந்த விதமாகிலும் புகழ்ச்சி பண்ணி
நாகரே.
ஐயோ சாமி
என்ன இது? ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்குள் அந்த பொண்ணை கொடுப்பதாக சொல்லியிருக்கிறான். இதற்கு யாரு அனுப்புவது? அவர்தான் தகுதியானவர். நட்சத்திரேசரே, நட்சத்திரேசரே,
சுவாமி,
வாழ்க வாழ்க வாழ்க. உன்னை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக இருக்கிற சுவாமி?
உன்னால் எனக்கு ஒரு உதவி ஒன்றாக வேண்டும்.
என்னால் ஒரு உதவியா?
ஆமா,
அந்த உதவி செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன் சுவாமி.
ஒன்றுமில்லை. அந்த அரிச்சந்திரிடம் சென்று ஒரே ஒரு பொய் பெற்றவர் முடியுமா?
ஹரிச்சந்திரனிடத்தில் சென்று ஒரே ஒரு பொய் பெற்று வர வேண்டும் சுவாமி.
முடியுமா? அரை நிறுத்துமையா போதும். என்னாலே முடியவில்லை என்றால் உன்னால் எப்படி முடிய போகிறது? அது அப்படி இருக்கக்கூடாது. ஆமாம், ஒரு தேள் கொட்டினால் எப்படி இருக்கும்? தாங்க முடியாது.
தாங்க முடியாத வலி.
ஆயிரம் தேள் கொட்டினால் அவன் இருப்பதை விட இறப்பதே மேல்.
மேல்
அந்த அளவுக்கு இருக்க வேண்டும். நீ செய்யும் சித்திரவதை. எங்கே திரும்ப இருக்கிறார்கள்?
எங்க இருக்கிறார்?
புறப்பட சரவணதை கோர வரம் சென்று வா. புறப்படு.
வருகிறேன்.
சந்திரமதி,
சுவாமி.
உன்னுடன் கூடியிருந்த நாட்டு மக்கள் பெண்கள் எல்லாம்
ஆமா
மகாராணி பிரிகிறாள் என்று அழுது கொண்டு கண்ணீரும் கம்பளையுமோடு இருக்கின்றார்கள்.
ஆமாங்க,
அவர்கள் அவர்களிடத்தில் சென்று பேசி பக்குவமாக சொல்லி அவர்களுக்கு எடுத்துரைத்து நல்ல விதமாக ஒருபுறமாக இருக்கிறேன்.
ஆகட்டும். அப்படியா? ஆகட்டுங்க. அம்மா, என் நாட்டு குடிகளே, என்னோடு இருந்த தோய்மார்களே, தாதிமார்களே, முனிவர் கேட்ட நாடு நகரம் அனைத்தை கொடுத்து விட்டு இந்த நாட்டை விட்டே போகிறோம், இந்த நாட்டை விட்டு போகிறோம் என்று எங்களை கண்ணீரோடு வழி அனுப்ப வேண்டாம் அம்மா. என் அருமை ஆகி மாறே இன்பமுள்ள தோழி மாறே, என் அருமை ஆகி மாறே இன்பமுள்ள தோழி மாறே, மன்னவர் மாம் மாமுனி மாமுனி நமக்கு. அம்மா, ஒரு வீட்டிலே ஒரு கணவர் தீய வழியில் சென்றால் கூட அந்த கணவரை திருத்தி அந்த இல்லறம் என்று சொல்லக்கூடிய நல்லறத்திலே ஈடுபட வேண்டுமா ஒவ்வொரு பெண்களும். அப்படி என் கணவர் ஆணையிட்டார். நாடு நகரம் அனைத்தையும் அந்த முனிவருக்கு கொடுத்து விட்டு இந்த நாட்டை விட்டே போகிறோம் அம்மா. அம்மா, பன்னகர காசி தன்னை பாரில் விட்டு போறோம் நாங்கே. பன்னகர காசி தன்னை பாரில் விட்டு போறோம் நாங்கே. இந்நகரை ஆண்டிடவே மாமுனி நமக்கே தந்தார். அம்மா, தொட்டு தாலி கட்டியவர் முட்டாளாக இருந்தாரோ.
தொட்டு தாலி பற்றியவர் முட்டாளாக இருந்தாலும் கட்டுப்பட்டு வாழ வேண்டும், எம்மாய் வாழ வேண்டும். எல்லாருமே மகிமாதே உள்ளே தோழி மாதே கொண்டவனை என்னாலுமே குற்ற கூரை சொல்ல வேண்டாம்.
கொண்டவரை
என்னாலுமே குற்ற கூரை சொல்ல வேண்டாம். அந்த வீடே தேடி சென்று அரட்டை அடிக்க வேண்டாம்.
அம்மா
கணபதி, முனிவர் யாரோ ஒரு தரகரை அனுப்புகிறேன் என்று சொன்னார்.
அதோ யாரோ வருகிறார், வருகிறார், வருகிறார்.
இதோ வந்து விட்டேன்.
பாருங்கள் சுவாமி, நீங்கள் யார்? விஸ்வாமித்திரர் அனுப்பிய ஆளா?
ஆமாம்
அப்படியா ஐயா, எங்களிடத்திலே ஒன்று கேட்க வந்திருக்கிறாயா?
ஆமா, வாங்கி செல்லத்தான் வந்திருக்கிறேன். கொடு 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 கொடு.
சுவாமி, அதோ பார்த்தாயா காசி மாநகரம். காசி மாநகரத்திலே சென்ற உடனே உங்களுக்கு சேர வேண்டிய பொண்ணை நாங்கள் தருகிறோம். போகலாம் வாங்க, காசி மாநகரம் போகலாம்.
அப்படியா? காசி மாநகரத்திற்கு சென்றால் அந்த பொன்பொருளை கொடுத்து விடுவீர்களா?
ஏனென்றால் நீங்க அந்தனர், உங்களால் நடக்கவே முடியாது. ஆகையாலே இதோ பார்த்தாயா, என் கணவர் தோள் மீது உங்களை சுமந்து செல்வார். அமர்ந்துக்கணும்.
சொல்றேன்.
ஐயோ சுவாமி,
மேலே ஏறுறேன், மேலே ஏறு.
கரகுவி பாய் மயிலே, அதோ காசி காணுது பார்க்குயிலே.
போயிட்டு
கரகுவி பாய் மயிலே, காணுது பார்க்குயிலே. ஐயன் மீது பாடி ஆனத கர்மங்கள், ஐயன் மீது பாடி ஆனத கர்மங்கள், துள்ளிய பெருமான் தேடி கரகுவாய் மயிலே, அதோ காசி கழுது பார்க்குயிலே.
போடு கிட்டியே.
சுவாமி, அதோ பாருங்கள், காசி மாநகரம் வந்து விட்டது.
வந்து விட்டதா?
சேவித்துக் கொள்ளுங்கள்.
ஹரிச்சந்திரா, எந்த கரத்தால் நீ என் பொன் பொருளை தருவாய்?
நீங்கள் வந்திருக்கின்றீர்கள், கேட்ட கெடுவ முடிய போகிறது.
ஆமா,
இத்தனை நாட்கள் ஆகிக் கொண்டிருக்கிறது. ஆகினால் எந்த கரத்தால் பொன்னை கொடுக்கிறேன் என்று சொல்கிறீர்கள்?
எந்த கரத்தால்
இதோ இந்த கரத்தை
ஐயோ
அப்பா
புகழும் சிறு சிறப்பு போச்சே போச்சே.
புகழும் எங்கள் திருதிரும்பம் போச்சே.
கரத்தை கண்ட கரத்தை கண்ட விளைந்தது என்ன மாயமோ ஜம்புவே ஜம்புவே.
ஜம்புவே ஜீவவதை செய்தேனோ செய்தன்றி மறந்தேனோ,
தீபாபாதை செய்தேனோ செய்தது மறந்தேனோ
ஜீவவதை செய்தேனோ செய்தன்றி மறந்தேனோ, ஆவினங்கள் அண்ணாந்து மகிழ்ந்தேனோ, தேவாலய பொருளை தெரிந்தவர் கழித்தேனோ,
அரசொல் புரிந்தேனோ. தெரிந்தவர் கழித்தேனோ
தேவாலய பொருளை தெரிந்தவர் கழித்தேனோ, யாவும் தெரியும் என்று யாவும் தெரியும் அன்பறிந்து மகிழ்ந்தேனோ.
யாவோ தெரியும் என்று அண்ணாடி இருந்தேனோ. ஜம்புவே ஜம்புவே.
ஐயா, கிட்டிகை அகற்றுங்கள் ஐயா. அந்த பணத்தை நான் தருகின்றேன்.
நீ தருகின்றாயா?
ஆமா. ஐயோ அப்பா,
ஐயா அந்தடரே, நான் ஐயரடி திங்களாக அங்கமெல்லாம் சுமந்து பெற்றெடுத்த மகனை என் கண் முன்னால் அடிக்கிறாய், உதைக்கிறாய். ஐயா, தந்தை படு வேதனை பார்த்து இந்த தனையன் கூறிவிட்டான். ஐயா, என் மகன் களத்தில் இருக்கும் கிட்டி அகற்றி விடுங்கள், அந்த பொண்ணை நான் தருகிறேன்.
அப்படியா?
ஆமா,
இந்த அகத்தால் நீ தருகிறாயா?
நான் தருகிறேன் ஐயா.
புறமாக இருக்கும். சுவாமி,
சந்திரமதி,
முனிவர் இடத்திலே கேட்டது நாற்பத்தி எட்டு நாள், அதிலே நாற்பத்தி ஏழு நாள் முடிந்துவிட்டது.
உண்மைதான்.
இருப்பது ஒரே நாட்குத்தான் இருக்கிறது. இந்த நாட்களிலே ஐயா உன் சத்தியம் தவறவே கூடாது, சத்தியம் நிலைக்க வேண்டும்.
சத்தியம் தவறக்கூடாது என்றால்
ஆகையாலே திருமணம் நடந்த நாள் முதற்கொண்டு இதுவரை உங்கள் வார்த்தைக்கு மறுவார்த்தை எப்போது நான் மறுத்து பேசினாலே கிடையாது.
உண்மைதான்.
ஆனால் ஒரு வழி இருக்கிறது, சொன்னால் என் மீது கோபம் என்பதே வராதே உங்களுக்கு.
எப்போது நான் உன் மீது கோபப்பட்டிருக்கிறேன்? எப்படி என்றால் நாற்பத்தி எட்டு நாள் தவணை கொடுக்க இருக்கின்றார். என்னாலும் கொடுக்க முடியவில்லை. மகன் கொடுக்கிறேன் என்று சொன்னார், அவனும் கொடுக்க முடியவில்லை. ஆகையினால் அதற்கான தீர்வு நான் சொல்கிறேன் என்று சொல்லும்போது ஏற்றுத்தானே ஆக வேண்டும். என்ன சொல்ல போகிறார்?
சுவாமி, நான் எதை சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்? என் உயிரே துணைவரான ஓர் விண்ணப்ப மன்னரே, முனிவர் கையால் பல துன்பம் அடைந்தோம் நாமே. அழுதுட்டாலோ இவர் மான கலியை காட்ட மன்னரே, முனிவர் கடனை தீர்க்க நீங்கள் இப்போ ஒரு மார்க்கத்தை யோசிப்பீரையா.
சுவாமி, முனிவர் கடனை தீர்க்க வேண்டும். ஆனால் இந்த காசிமா நகரத்திலே இந்த பாவி யாருக்காவது கடனை தீர்க்க?
அம்மா,
என்ன வார்த்தை சொல்லிவிட்டாய்? கற்பினில் உயர்ந்த மாதே, கற்பினில் உயர்ந்த மாதே, காசியா புண்ணிய நாட்டு விற்பரேர் அருளால் இங்கு வேண்டிய கடனை தீர்க்க ஒப்பிய முகமறந்து உள் தலை மீது புல் சுமை கற்பியே விற்க எண்ணம் கருதி வந்திட்டதோ கண்ணே கண்ணே கண்ணே.
வந்திட்டதோ சுவாமி, வேற வழியே கிடையாது. விரைவிலே இந்த காசி நகரத்திலே என்னை விலை கூறி விரைவிலே முனிவர் கடனை அழைத்து விடுங்கள் சுவாமி. சுவாமி
ஹரிச்சந்திரா, இல்லை என்று சொல்லிவிடு.
சுவாமி நில்லுங்க, தருகிறோம் ஐயா. அம்மா பாருங்கள் அம்மா, எங்கள் நிலையை பாருங்கள் ஐயா, எங்கள் நிலையை பாருங்கள். மனிதனுக்கு கஷ்டம் வந்தால் ஆட்ட விற்கலாம், ஆட்ட விற்கலாம், ஆனால் மனை விற்கலாம். என் கணவர் ஏன் நாங்கள் பட்ட கடனுக்காக என்னை விலை கூறி வருகிறார். அம்மா என் நிலை பாருங்கள்.
மாநகர் வேந்தர்களே, மாதரும் மைந்தர்களே, மாநகர் வேந்தர்களே, மாசில்லா மாதர்களே, மன்னன் ஹரிச்சந்திரன் மாப்பாவி நான் கொண்டேன். மன்னன் ஹரிச்சந்திரன் மாப்பாவி நான் கொண்ட மங்கையை கொள்வீர்களே.
ஐயா ஐயா அந்தனாரே ஐயா அம்மா பாருங்கள் அம்மா, எழுந்து வாருங்கள்.
காரணமயில்லதையா
இந்த முனிவர் கடனுக்காக என்னை விலை கூறி வருகிறார். யாராவது எழுந்து வந்து என்னை விலைக்கு வாங்கலாம். ஐயா மாநகவேந்தர்களே, மாசிலா மன்னரே, ஐயா மாநகவேந்தரே, மன்னதாரி சந்திரன்
மாப்பாவி நான் சொன்ன
மன்னனாரி தந்த மாப்பாவிவன் கொண்ட மங்கைய வாங்குவீரே.
மங்கையை கொள்வீர்களே.
ஐயா மாநகவேந்தரே.
வேதரே வேதரே
ஐயா மானக வேந்தர்களே, மாசிலா மதரே, மானக வேந்தரே,
காணமயில் நடையா இவள் காரிகை இடையா,
ஏவல் காணமையில் நடையா, ஏவ காரிகை இடையா, ஏவல் காணமையில் நடையா.
காதலனை மறவாது துதிப்பவள், காதலனை மறவாது துதிப்பவள் தோதொரு செப்புடையா.
ஐயா மானக வேந்தர்களே, மாசிலா மதரே, மானக வேந்தரே,
வேதரே வேதரே
ஐயா மானக வேந்தரே, மாசிலா மதரே, ஐயா மானக வேந்தரே.
சந்திரமதி, அனைத்து வீதிகளும் சுற்றி பார்த்து வந்துவிட்டோம். கடைசியாக அதோ அந்தனர் வீதி இருக்கிறது.
அந்தரர் வீதி இருக்கிறது, அங்கே சென்றால்
ஆமாம், விலைக்கு வாங்குகிறாளா பார்க்கலாம்.
அப்படியா?
வேதியரானாலும் என் போல் வேந்தர்களானாலும்
ஐயா வேதியரானா என் வேந்தர்களானாலும், ஐயா வேதியரானாலும்,
வேந்தர் கூலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை,
வேத கூலத்தில் பிறந்திட்ட மங்கை.
வேந்தர் கூலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை இப்படியே நடப்பா.
ஐயா மாதக வேந்தரே, மாசிலா மதரே, ஐயா வேந்தரே.
வேதரே வேதரே.
ஆ ஆ.